ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய். நிச்சயமாக நாம் பண்ணின ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையும் ஒவ்வொரு சமர்ப்பணமும் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் அருளால் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு அடுத்த நிகழ்வுக்கு செல்வோம். ஆசிரமத்தில் ஸ்ரீ அரவிந்தர் அன்னை ஒவ்வொரு சாதகர்களுக்கும் எல்லா விதத்திலும் ஸ்ரீ அன்னையும் பகவான் ஸ்ரீ அரவிந்தரும் உறுதுணையாக இருந்தார்களாம். அப்படி இருந்தாலும் சில சாதகர்களுக்குள் ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்தால் என்ன செய்வது என்பதை பற்றி ஸ்ரீ அன்னையிடமே ஒரு சாதகர் கேட்டார். ஏதேனும் கஷ்டம் அது வந்தா அந்த கஷ்டம் எதனால் வருகிறது என்று கேட்ட பொழுது அது பகை சக்திகளினால் அது வரக்கூடியதாக இருக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறார். பகை சக்திகளின் செயல் காரணமாக துன்பப்படுவதை தவிர்க்க சாதகர்களுக்குள்ள மிக சிறந்த சாதனம் என்ன என்று ஒரு சாதகர் ஸ்ரீ அன்னையிடம் கேட்கிறார். ஸ்ரீ அன்னை அழகாக பதில் சொல்கிறார். இது ஸ்ரீ அரவிந்தர் சொன்னது, சாரி. உனக்கு ஏதேனும் ஒரு பகை சக்தியினுடைய தாக்குதல் வந்துவிட்டாலோ அல்லது ஏதேனும் கஷ்டம் வந்துவிட்டாலோ நீ செய்ய வேண்டிய முதல் விஷயம் அன்னை மீது நம்பிக்கையும் முழு சரணாகதியும் வைக்க நீ பழகிக் கொள்ள வேண்டும். ஸ்ரீ அன்னைக்கு மட்டும் திறந்து மற்ற எல்லா சக்திகளையும் எல்லா சமயங்களிலும் முற்றிலுமாக விலகிவிடுவதுதான் அந்த நிச்சயமான வழி. அவை அதிகமாக செயல்படும் போது அதிகமாக நீ விளக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீ அன்னை ஒவ்வொரு கணமும் உன்னை சோதிக்கவில்லை. சோதனைகள் தேவையில்லாத நிலைக்கு நீ உயர்வதற்கே அவர் ஒவ்வொரு கணமும் உதவி கொண்டிருக்கிறார் என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். சோதனைகளும் கஷ்டங்களும் தாழ்ந்த உணர்வை சேர்ந்தவை, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ அன்னையின் உதவியை எப்பொழுதும் உணர்வதே எல்லா தாக்குதல்களிலிருந்தும், பகை சக்திகளின் தாக்குதலானாலும் சரி, உன்னுடைய சொந்த கீழ் இயல்பின் தாக்குதலானாலும் சரி, காத்துக்கொள்ள மிகச்சிறந்த பாதுகாப்பு ஸ்ரீ அன்னைக்கு திறந்திருத்தலே. எந்தெந்த வழிகளெல்லாம் உதவி தேவையோ அல்லது சாத்தியமோ அந்தந்த வழிகளிலெல்லாம் கொடுக்கப்படுகிறது ஸ்ரீ அன்னையின் சக்தி உனக்கு. அது சக்தி ஒளி ஞானத்துடன் நின்றுவிடவில்லை. சக்தி ஒளி ஞானம் என்பதில் நீ எல்லாவற்றையும் அடக்கிவிட்டால் உன்னுடைய கருத்து சரியாகத்தான் இருக்கிறது. ஒருவன் மேலே செல்ல செல்ல அல்லது முழுமை பெற உதவி வேண்டி அழைப்பதின் தேவை நிச்சயமாக குறைகிறது. மென்மேலும் சக்தி தானாகவே செயல்பட தொடங்குகிறது. எப்பொழுதும் அப்படித்தான். நீ உள்ளூர ஸ்ரீ அன்னையை தஞ்சமடைந்து தவறான இயக்கத்தை உதறி தள்ள நீ கற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். அழைப்புகள் ஸ்ரீ அன்னைக்கு எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கின்றன. சில சமயங்களில் தொடர்ந்து ஒரு 100 அழைப்புகள் வரும். எப்பொழுதும் அவற்றிற்கு நிச்சயமாக பதிலளிக்கப்படும். அழைப்புக்கான சந்தர்ப்பங்கள் பல பலவாக இருக்கலாம். ஆனால் அழைப்புக்கான தேவை எதுவாக இருந்தாலும் சக்தி அதற்கு பதிலளிக்கும். சூட்சம உலகில் இச்செயலின் தத்துவம் இதுதான், இதுவேதான். இது சாதாரண மனித செயலை போன்றது அல்ல.
அழைப்பவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழியாகவோ தகவல் கொடுக்க தேவையில்லை. சக்தியை வேலை செய்ய வைப்பதற்கு சைத்திய அறிவிப்பே போதுமானதாகும். நீ மிக மிக முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அழைப்பவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழியாகவோ தகவல் கொடுக்க தேவையில்லை. சக்தியை வேலை செய்ய வைப்பதற்கு சைத்திய அறிவிப்பே போதுமானதாகும். அதே சமயம் அந்த அழைப்புகளுக்கு பதிலளிப்பது ஒரு நிர்குண சக்தி தான், ஒரு தெய்வ ஆற்றல். யார் அழைத்தாலும் அதில் பதிலளிக்கவும் கேட்டதை கொடுக்கவும் தயாராக இருக்கிறது என்பது நிச்சயமான ஒன்று. ஆபத்து வரும்போது செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன தெரியுமா? ஸ்ரீ அன்னையை அழைப்பதுதான். அது பொதுவான பாதுகாப்பை உடனே செயல்பட வைக்கிறது. ஸ்ரீ அன்னையை தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த ஒரு பிராணலோக ஜீவனாக இருக்கலாம். அநேகமாக அப்படித்தான் இருக்கும். கனவில் உனக்கு ஏதேனும் தோன்றினாலும் நீ அதிலும் ஸ்ரீ அன்னையை அழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் ஸ்ரீ அன்னையின் சக்தியை அழைத்து அதற்கு திறந்திருக்கும் போது அதுதான் அந்த சக்தி வேலை செய்ய உதவுகிறது. யோகமே செய்யாத எதையும் உணராத மனிதர்களும் ஏன் நடந்தது எப்படி நடந்தது என்று அவர்களுக்கே தெரியாமல் பலர் குணமடைந்திருக்கிறார்கள். ஆக எப்பொழுதும் ஸ்ரீ அன்னையின் சக்தியை அழைப்பதை முதன்மையாக வைத்து அவரை அழைத்து அவர் சக்தி உன்னுள் வேலை செய்வதற்கு நீ அனுமதித்தேயானால் உன்னால் மிகப்பெரிய வெற்றியாளனாக வர முடியும். இதுதான் ஸ்ரீ அரவிந்தர் சொன்ன மிக அற்புதமான பகை சக்திகளிலிருந்து வரக்கூடிய தாக்குதலிருந்து சாதகர்கள் எவ்வாறு காத்துக்கொள்ள முடியும் என்பதை பற்றி சொன்னது.